இந்த ரெசிபி இதுக்கு மேலே சொதப்ப முடியாது. பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நான் கேர்ட் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். பட் கேர்டு என்கிட்ட இல்லைங்கிறத நான் மிக்ஸ் பண்ணும்போது தான் ஞாபகம் வந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மசாலா மட்டும் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு கடாயை வைக்கும் போது தான் ஞாபகம் வந்தது, பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு முக்கியமானது பட்டர் தான். அந்த பட்டரே என்கிட்ட இல்லைங்கிறது எனக்கு வைக்கும் போது தான் ஞாபகம் வந்தது. சரி ஓகே ஆயில் போட்டு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஆயில் போட்டு செஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஞாபகம் வந்தது கேஷ்யூ போடணும் அப்படின்னு. கேஷ்யூ ஒரு 10 இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி போய் பார்த்தேன். 5 கேஷ்யூ என்னமோ தான் இருந்தது. ஸோ அதுலேயுமே எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. ஏன்னா ஒன்று ஒன்றா செய்ய செய்ய தான் எனக்கு அந்த ஐட்டம்லாம் தேவைப்படுதுங்கிறதே ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் நான் யூஸ்வலாக மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா அது டேரெக்டாக கிரேவியில் போட்டுருவேன். சரி இந்த மாதிரி மசாலா போட்டிருக்கோம், ஆயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம்னு ஆயில் ரோஸ்ட் பண்ணேன். அது என்னமோ லப்பர் மாதிரி ஆயிடுச்சு. வேறு கடாயை வச்சுருக்கலாம். கடாயை கழுவு செலவு போட்டு அதே கடாயை வைக்கவும் சுற்றி எல்லாம் தீஞ்சு போச்சு. ஒரு வழியாக கிரேவி ரெடி பண்ணி முடிச்சுட்டு நானை வந்து எப்போவுமே வந்து தோசைக்கல்லில் தான் செய்வேன். இந்த டைம் வந்து இல்லை இல்லை ஓவனில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓவனில் தான் வைப்பேன்னு சொல்லி மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வச்சு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் நல்லா தான் இருந்தது பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வறுக்கி ஆயிடுச்சு. அப்புறம் எப்பவும் இவ்வளோ கிளவராக யோசிக்க மாட்டேன். சரி எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு சைட் பை சைட் தோசைக்கல்லையும் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன், சீக்கிரம் வேலையாகட்டும்னு. பட் வந்து பார்க்கும்போது இது ரெண்டும் கம்ப்ளீட்டாக வேஸ்ட் ஆகிடுச்சு. தோசைக்கல்லில் போடுறது தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஸோ thanks for வாட்சிங்.